Hi everybody, வெளியானது Jailer டூவின் புதிய update. Super star Rajinikanth Jailer two படப்பிடிப்புக்கு செல்லும் பொழுது சென்னை விமான நிலையத்தில் செய்த காரியத்தால் நெகிழ்ந்து போன ரசிகை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வெளியான ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்போ இரண்டாம் பாகம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது முதல் கட்டமா சென்னையில நடந்து முடிஞ்சது. இரண்டாவது கட்டமா இரண்டாவது மூன்றாவது கட்டமா கேரளாவில் நடந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மைசூருக்கு கிளம்பி போனாரு. சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்தித்து அப்போ ஜெயிலர் அப்டேட்டும் கூலி அப்டேட்டும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விமான விபத்துல இறந்தவங்களுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தார், உங்களுக்கு தெரியும். அப்போ அங்க நின்று இருந்த ரசிகை தலைவருக்கு கை கொடுத்ததை பார்த்துட்டு அங்க தூரத்துல இருந்த இன்னொரு ரசிகை அவங்க பார்த்துட்டு தலைவா தலைவான்னு ஓடி வந்த பொழுது தலைவர் அதை பார்த்து நின்று வாங்க பொறுமையா வாங்க பொறுமையா வாங்க என்று சொல்லி அவங்க வந்த பிறகு அவங்களுக்கு கை குலுக்கி விட்டு பிறகு அவர் விமான நிலையத்துக்குள் செல்லும் அந்த காட்சியை நீங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இவங்க தான் ரெட் கலர் சேரீ போட்டிருக்காங்களே, அவங்க வந்து கை கொடுத்ததை பார்த்துட்டு இவங்க தூரத்துல இருந்து ஓடி வந்து தலைவருக்கு கை கொடுக்குறாங்க. இதாங்க தலைவர் நின்று அவங்களுக்கு கை குலுக்கி விட்டு பின்பு விமான நிலையத்துக்குள்ளே செல்கிறார். இதுதான் தலைவருடைய பண்பு. ரசிகர்களை ஏமாற்ற மாட்டார் எப்பொழுதும். இந்த மாதத்துல நம்ம நெல்சனுடைய பிறந்த நாள் வேற வருது, ஜூன் இருபத்தி ரெண்டு. அப்போ சன் பிக்சர் ஏதாவது அப்டேட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதோ இந்த மாதத்துல நிறைய அப்டேட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கூலியுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகும் அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகி இப்போ ரசிகர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அவங்க குறுகிய காலம் தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள் மட்டும்தான் இருக்குது. அதனால் அவங்க அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் ஈடுபடணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே இப்போது ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது கூலி படத்துக்கு தான். நம்ம கோலிவுட்டையே காப்பாற்ற வருகிறார் கூலி அப்படின்னு இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு கட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் தமிழ் சினிமாவை கட்டி காப்பாற்றி வந்துக்கிட்டு இருக்காரு. ஐம்பது வருஷமாக தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கும் ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இது வரைக்கும் அவர் செய்த சாதனையை யாரும் நெருங்க கூட முடியல, நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா புதிய அப்டேட் Jailer two அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதோ நினைச்சிருக்கேன் பாருங்க. அது ரெடியாக இப்போ இலங்கையில் அடுத்த கட்ட ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இது அபிஷியலாக தெரியாத வரைக்கும் இது ரூமர் தான். கண்டிப்பாக தலைவர் போகக்குள்ள ஸ்ரீலங்கா போகக்குள்ள சொல்லிட்டு போவார். ஏன்னா தலைவர் முன்னாடி ஸ்ரீலங்கா போறாரு அப்படின்னு சொன்னதும் இங்கே இருக்கிற நிறைய தற்குறிங்களா போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ யாரும் தலைவரை தடுக்க முடியாது.
அவர் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா போனார்னா மாபெரும் வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சிக்காக, அந்த டூரிசம்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் தலைவர், நீங்கள் பார்த்துருக்கலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதும் எங்கே போனாலும் அவருக்கு மரியாதை தானாக தேடி வரும். இலங்கை ரசிகர்களுக்கு தலைவர் தரிசனம் கிடைக்க போகிறது. உண்மையிலுமே அது அவங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சென்னை, கேரளா, இப்போ மைசூர், அடுத்தது ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer two படத்துக்கு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நெல்சன் இந்த படத்தை ரெண்டு வருஷமா செதுக்கியிருக்காரு அப்படின்ற தகவல் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல நடிகர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த படத்துல ஃபகத் ஃபாசிலும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி மோகன்லால் மம்முட்டிக்கிட்டையும் பேசியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா இது Jailer two என்னதுனால ரெண்டு மாபெரும் நடிகர்களை கூப்பிட்டு வராங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ரெண்டு நடிகர்கிட்ட பேசியிருந்தாங்க, சிரஞ்சீவி மற்றும் பாலையா. பாலையா ஆல்ரெடி என்டர் ஆயிட்டாரு அப்படின்ற தகவல் வந்துருது ஷூட்டிங் ஸ்பாட்ல. அதுக்கப்புறம் பாலிவுட்ல, அதாவது ஹிந்தியில பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணையிறாங்க. நம்ம எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் இதுல இணைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போறார் நெல்சன் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. ஏன்னா நெல்சன் பார்த்தீங்கன்னா முன்னாடி ராஜ்குமார் அவர்கள் அவங்களும் இருக்கிறாங்க, மோகன்லால் அவர்களும் இருக்கிறாங்க இந்த படத்துல. கொஞ்ச நேரம் வந்தாலும் அவங்களுக்கான அந்த ஃபேஸு செம்ம மாசா ஒர்க் அவுட் ஆச்சு. அது நெல்சனுடைய திறமை அப்படின்னு சொல்லலாம். இதுல ரம்யா கிருஷ்ணா மேடமும் இருக்காங்க. இது மாதிரி நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இப்பவே விண்ணை முட்டிடித்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல சந்தானமும் இணைஞ்சிருக்காங்க, ஆல்ரெடி யோகி பாபு இருக்காங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா காமெடியும் இருக்கு இந்த படத்துல, மாஸ் சீன்ஸ் இருக்கு, எல்லாமே கலந்த கலவையா நம்ம நெல்சன் அவர்கள் தெறிக்க விட போறாரு. இந்த படம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக போகிறது. இங்கிலீஷ்லயும் இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்ற தகவல் தான் புதுமையா இருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றுல இப்படி நடந்ததே கிடையாது. ஒரு ஒரு புதிய அதிசயமும் நம்ம தலைவர் மட்டும்தான் படைப்பாரு. அதுக்கப்புறம் அதை எல்லாருமே பின்பற்றுவாங்க. தலைவர் எப்போதும் ரோடு போடுவாரு, மற்றவங்க எல்லாம் அந்த பாதையில பயணிப்பாங்க. இதுதான் வந்து உண்மை. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா இப்ப சந்திரமுகி படம் ஜெர்மன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு ரிலீஸ் ஆன முதல் படம், முதல் தமிழ் படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடையது அப்படின்றது பெருமைக்குரியது. இது போல நிறைய தகவல்கள் சொல்லலாம். இதுதான் தலைவர். தலைவர் எப்போதுமே பாதையை போட்டு விடுவாரு, மற்றவங்க எல்லாம் அந்த பாதையை பின்பற்றுவாங்க. எப்போதுமே தலைவர் எப்போதும் கிரியேட்டர், அவர் எப்போதுமே ரெக்கார்ட் மேக்கர். ஆமாங்க, அவரே ரெக்கார்டை மேக் பண்ணுவாரு, அவரே ரெக்கார்டை பிரேக் பண்ணுவாரு. அவருடைய ரெக்கார்டு தான். ஓகேங்களா? தலைவரை பார்த்து ஓடி வந்த ரசிகைக்காக தலைவர் நின்றிருந்து அவங்களுக்கு கை குலுக்கி விட்டு புறப்பட்ட அந்த நிகழ்வை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
Jailer two படத்துக்காக நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.